ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நல்ல சுகமாயிருப்பீர்களாக. மன ரம்யமாய் காணப்பட என் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. வெள்ளிக்கிழமை காலையில தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட நடப்பாராக. இன்று காலை பத்து மணிக்கு சபையில உபவாச ஜெபம் இருக்கிறது. மாலை ஆறே முக்கால் மணிக்கு சபையில வேத பாடம் நடக்க இருக்கிறது. இவைகள் இரண்டையும் நீங்கள் விலக்கிவிடாதபடி வந்து கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். வெயில் காலம்தான், ஆனாலும் ஆலயத்தில் வந்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் சமயத்தை செலவழிப்பது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் அது மிகவும் பிரயோஜனமாயிருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. இன்றைக்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு முன்னதாக விதைத்தலை குறித்து, லோபத்தனத்தை குறித்து, தாராளமாய் கொடுக்கிறதை குறித்து நிறைய காரியங்கள் அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சொல்லி எட்டாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் கொரிந்திய சபைக்கு, நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதற்காக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தருடைய கிருபை குறித்து சொல்லும் பொழுது அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லியிருக்கிறது. ஒரு சங்கீதத்து முழுவதுமே தேவனுடைய கிருபைக்காய் சொல்லி அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று ஒவ்வொரு வசனத்தினுடைய முடிவிலும் சொல்லியிருக்கிறது. அப்படியானால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் நிறைந்தவர். நிருபங்களிலே சொல்லப்படும் பொழுது கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவுது. அப்ப கிருபை பெருகிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்படி கிருபை பெருகிறதுனால என்ன ஏற்படும்? நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய். இந்த வார்த்தையை நல்லா கவனிக்க, எல்லாவற்றிலும் எப்பொழுதும். இந்த வார்த்தையை உங்களை மனதை விட்டு அகற்றவே செய்யாதீர்கள். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் சகலவித நற்கிரியைகளிலே பெருகுகிறவர்களாய் இருக்கும்படி தேவனிடத்தில், தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்கள்கிட்டையும் எங்கிட்டையும் அவர் தம்முடைய கிருபையை பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஸோ கிருபை பெருக பெருக என்ன ஏற்படும் என்று கேட்டால் எல்லாவற்றிலும் எப்பொழுதும், மறுபடியும் சொல்லுகிற அந்த வார்த்தையை எப்போதும் மறக்காதீங்க, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாகவும் சகலவித நற்கிரியைகளிலே பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படி. அப்போ தேவ பிள்ளைகள் என்னெல்லாம் செய்யணும்? சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கணும். எப்பொழுதும் நற்கிரியைகளிலே பெருகிட்டு இருக்கணும். கெட்ட கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது. நல்ல கிரியைகள் எது உண்டானால் அது செய்யணும். செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோட செய். தீமையை தீமையினால் வெல்லாமல் தீமையை நன்மையினால் வெல்லு. அப்படியானால் நற்கிரியைகளை செய்கிறதற்கு கர்த்தர் நம்மை ஏவுகிறவராக இருக்கிறார். நற்கிரியைகளை செய்ய கர்த்தர் நமக்குள்ளே கிரியை செய்கிறார். எந்த ஒரு நற்கிரியும் செய்ய அவர் நம் கிருபை தருகிறார். அந்த கிருபையினால என்ன செய்கிறோம்? எல்லா நற்கிரிகளையும் பெருகிறவர்களாயிருக்க உங்களிடத்தில் நம்மிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த கிருபை எப்படி பெருகும்? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருங்க, எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருங்கள், எல்லாவற்றுக்காயும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள், இதுவே உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ இப் எல்லா காரியங்களிலும் கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது நம்முடைய கிருபை பெருகி கொண்டே இருக்கிறது. கிருபை பெருக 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 என்ன நடக்கிறது? எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுள்ளவர்களாக இருப்போம். சகலவித நற்கிரிகளும் செய்ய அந்த நற்கிரிகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருப்போம். இந்த வெள்ளிக்கிழமை காலையில சகலவித கிருபைகளையும் பெற்றுக்கொண்டவர்களாக, சகலவித நற்கிரிகளிலே பெருகுகிறவர்களாய எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமாக இருக்க என் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. வார்த்தைகளின் வழியாய் நாங்கள் நடந்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறதான சம்பூர்ணங்களுக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லாரிடத்திலும் நற்கிரிகளை செய்ய எங்களை பலப்படுத்தும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ எப்பொழுதும் எல்லாவற்றிலும் மறந்துடாதீங்க, எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுடையவர்களாய் சகலவித நற்கிரிகள் பெருகுகிறவர்களாய் காணப்பட சகலவித கிருபையும் பெருகச் செய்ய கர்த்தர் வல்லவர். God bless you abundantly again and again and again and again. Amen.